Welcome to SK real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய land ஒரு அருமையான பூமி. பாருங்கள், உங்களுக்கு அழகாக வந்து பார்த்திங்கன்னா பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரண்ட் வியூங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அழகாக கேட் போட்டுங்க. உங்களுக்கு மெயின் பஸ் ரூட்டு மேலேயே தான் அந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. காப்புனா நீங்கள் சொல்லிக்க வேண்டியதே இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 650 மரம் வந்து பார்த்திங்கன்னா காப்பு மரங்க. எல்லா மரமுமே பயங்கரமான காப்புங்க. இந்த லேண்டில் என்னென்ன இருக்குதுன்னு ஒன் பை ஒன்னாக தெளிவாக சொல்கிறேன். வீடியோவில் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேட் தெரியும். பூமியோட முழு விவரத்தை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக நம்ம சொல்லக்கூடிய ஒன் பை ஒன்னாக விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸிங்கில் பூமி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான தோப்பு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுற அந்த land தானுங்க. எந்த மூலையுமே இழக்காது. நல்லா ஒரே ஸ்கொயர் டைப்பில் வந்துடுங்க land. உங்களுக்கு மரத்துக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வயசு ஆச்சுங்க. எல்லா மரமே நல்லா காப்புங்க. உங்களுக்கு மந்த்லி 30 நாள் 32 நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 to 3 லட்ச ரூபா இன்கம் பண்ணிட்டுருக்குதுங்க. உள்ளேயே ஒரு ஃபார்ம் ஹவுஸு, தனி கிணறு, தனி சர்வீஸு, எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே இன்கம் எடுத்துகிட்டு இருக்கலாம். எந்த ஒரு செலவுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் அந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இதே land தானுங்க. நல்ல சூப்பர் land. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். தனி கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 80 அடி ஆழம். பாருங்கள், ஆறு தெரியுதுங்களா? பூமியை ஒட்டின மாதிரி ஆறு, பயங்கரமான வாட்டர் சோர்ஸுங்க. இது மாதிரி தண்ணி சௌகரியத்தோடு நீங்கள் தோப்பு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கே தொலைவினாலும் கிடைக்காதுங்க. pollachi ஏரியாவில் போனீங்கன்னா ஏக்கர் 1 கோடி சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு 12 to 13 kilometre வந்தீங்கன்னா அம்மாபட்டிங்கிற வில்லேஜ் தெரியுதுங்களா? அந்த ஊர்லேருந்து 4 ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டருள்ள வந்தோம்னா தோப்புக்கு வந்துக்கலாம். அது பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா மரமே எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க எல்லா மரமுமே. ஒரு பூமி வாங்கும்போது கிணறு வந்து ஜலமூலையில் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கணும். இந்த பூமியில் வந்து கரெக்டாக ஜலமூலையில் பூமி கிணறு அமைஞ்சிருக்குது. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்றுங்க. பர் பஸ் போது தெரியுதுங்களா? அதாவது பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு மேலேயே தான் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 9.5 ஏக்கர் வருங்க. எல்லா மரமே நல்லா காப்பு பாருங்க. கொலையே நிற்க மாட்டேதுங்க. அந்தளவுக்கு காப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்குறாங்க. அந்தளவுக்கு நல்ல பராமரிப்புங்க. நல்லா வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க தோப்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இருக்காது. நீங்கள் அப்படியே இன்கம் பார்த்துக்கலாம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பூமிக்குள்ளே எல்லா பக்கமே போய் வர அளவுக்கு அழகாக தடம் போட்டு வச்சுட்டாங்க. கார்லேயே நீங்கள் எல்லா பக்கம் சுற்றி பார்க்கலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் ட்ராவலிங் டைம் இந்த லேண்டுக்கு வரக்கு ஒரு 3/4 மணி நேரம், அதிகபட்சமாக 3/4 மணி நேரத்தில் நீங்கள் லேண்டுக்கு வந்துக்கலாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 65 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா ஒரு 1000 அடி ரோடு ஃபேஸிங்கு, கிழக்கு பார்த்து பூமி, 90 அடி ஆழ கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு, சுற்றிலுமே கம்பி வேலி, எல்லா மரமே நல்லா காப்பு, நல்லா வருமானம் தரக்கூடிய ஒரு சூப்பரான தோப்பு தான் வந்து கொண்டு வந்திருக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும்னா டிஸ்பிளேலுக்கு தெரியிற கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டெல்லாம் பக்கா கிளியராக இருக்குதுங்க. லேண்டை விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விட மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான லேண்டு. மேக்ஸிமம் தெளிவான லேண்டுகள்லாம் வந்து உடனடியாக நம்ம வீடியோ போட்டோம்னா 1 வீக்கில் சேல் ஆயிரும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த land அமையணும்னு இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக உடனடியாக கால் பண்ணுங்கள். நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த land பிடிக்குங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு 4 பேருக்கா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.